மார்ட்டின் சேரிட்டபிள் டிரஸ்ட் மற்றும் ப்ராஜெக்ட் திரலக்ஷா நடத்தும் மெகா வேலைவாய்ப்பு திட்டம் கடந்த ஒன்றரை வருட காலமாக திரலக்ஸா ப்ராஜெக்ட் நடைபெற்று இன்று அதனுடைய நிறைவு நாள் கோவை சின்னவேடம்பட்டி பகுதியில் உள்ள ஆலம் மூலிகை பண்ணையில் மே 1ஆம் தேதி புதன்கிழமை இன்று காலை நடைபெற்றது. மார்ட்டின் சேரிட்டபிள் டிரஸ்ட் மற்றும் ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் ஆக்ருதி சார்பில் ப்ராஜெக்ட் திரலக்ஸா மெகா வேலைவாய்ப்பு முகாம் மற்றும் தையல் மிஷின் வழங்கும் நிகழ்ச்சியின் நிறைவு நாள் விழா நடைபெற்றது. ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் ஆக்ருதி ப்ராஜெக்ட் ஸ்பான்சர் ரொட்டேரியன் AKS RFC doctor Lima rose Martin தலைமையில் நடைபெற்றது. இதுகுறித்து திரலக்ஷா ப்ராஜெக்ட் ஸ்பான்சர் லிமாரோஸ் மார்ட்டின் செய்தியாளர்களிடம் கூறுகையில், மே 1 இன்று தொழிலாளர்கள் தினத்தை முன்னிட்டு தொழிலாளர்களுக்கு முதலில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும், பெண்கள் 750க்கும் மேற்பட்டோருக்கு திரலக்ஷா ப்ராஜெக்ட் மூலம் தையல் மிஷின் வழங்கியுள்ளோம். அதேபோல் சென்னை, சிவகங்கை, கடலூர், சேலம், நாமக்கல், ராம்நாடு என தமிழ்நாடு முழுவதும் இந்த ப்ராஜெக்ட் செய்து வருவதாகவும், பெண்கள் வாழ்வாதாரத்திற்கு என தையல் பயிற்சியாளர்கள் கொண்டு பயிற்சி கொடுத்து வந்துள்ளதாகவும், ஒரு குடும்பத்தில் ஒருவர் மட்டும் சம்பாதித்தால் இச்சூழ்நிலைக்கு பற்றாது என்றும், அதேபோல் பெண்கள் வேலைக்கு போவதும் தொழில் செய்வதும் மிகவும் நன்று, அவர்களுக்கும் அவர் குடும்பத்திற்கும் சேமிப்பு தந்து நல்லபடியாக வாழ வழிவகுக்கும் என்றார். அதேபோல் எங்களது ஆக்ருதி சங்கத்தின் சார்பாக நாங்களே மஞ்ச துணிகளை வாங்கி கொடுத்து அதனை தைத்தவுடன் அதனை குறைந்த விலைக்கு நாங்கள் எடுத்து அவர்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை கொடுத்து வருகிறோம் என்றும், அதேபோல் அரைஸ் வங்கி, கனரா வங்கி போன்ற வங்கியில் கடன் கொடுப்பதற்காக முன்வந்துள்ளார்கள், அதனை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்றும் தெரிவித்தார். மேலும் இதுபோன்ற மலைவாழ் மக்களுக்கும் அனைத்து உதவிகளும் செய்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் எங்கள் மீது மிகுந்த அன்பு காட்டி எங்களுக்கு நன்றி தெரிவித்தார்கள் என்று கூறினார். மேலும் திரலக்ஷா ப்ராஜெக்ட் சேர்மன் கவிதா கோபாலகிருஷ்ணன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், ரோட்டரி இன்டர்நேஷனல் கிளப் மற்றும் அக்ருதி கிளப்பின் திரலக்ஷா ப்ராஜெக்ட் ஸ்பான்சர் லீமா ரோஸ் மார்ட்டின் அவர்கள் மொத்தமாக 70 லட்சம் மதிப்பில் திரலக்ஷா ப்ராஜெக்ட் திட்டத்தில் 750க்கும் மேற்பட்ட தையல் இயந்திரம் கொடுத்துள்ளதாகவும், இதற்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தும் நிகழ்ச்சியை சிறப்பாக நடைபெற காரணமாக இருந்த அனைவருக்கும் நன்றி தெரிவிப்பதாகவும் கூறினார். மேலும் அடுத்த புதிய திட்டமாக மக்களுக்கு ரூபாய் 300 மதிப்பில் மார்ட்டின் டயாலிசிஸ் சென்டர் திட்டம் கொண்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் ஆக்ருதி தலைவர் ஆஷா ராவ், செயலாளர் Kothai Balaji, woman empowerment wing head Smith Rosan, மாவட்ட இயக்குநர் Gokulraj, assistant governor Sampathkumar, Anantharaman, Muthuraja, GGR Aravind, community service chairman Varadarajan மற்றும் கனரா அரைஸ் வங்கி மேலாளர்கள், பயனாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மே தினம், தொழிலாளர் தினம், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இருந்தாலும் பெண்களுக்காக முக்கியமாக திரலக்ஷா ப்ராஜெக்ட்னு ஆரம்பித்தோம். நாங்கள் 1.5 வருஷமாக போயிட்டுருக்குது. இது பெண்களுக்காகவே நாங்கள் 750 தையல் மிஷின் வந்து வாங்கி கொடுத்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் டீச்சர்ஸு மூன்று பேர் வச்சுருந்தோம். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் சென்னை, கடலூர், சேலம், நாமக்கல், அதே போல் சிவகங்கை டிஸ்ட்ரிக்கு, ராம்நாட் டிஸ்ட்ரிக்கு, கோயம்புத்தூர், வால்பாறை, பச்சைமலை, அந்த மாதிரி ஒரு பல இடத்துல நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துட்ருக்குறோம். நான் பர்சனலாகவும் ஒரு 100 மிஷின் கொடுத்துருக்குறேன். இருந்தாலும் பெண்கள் வந்து வாழ்வாதாரம் வந்து முன்னேற்றம் அடையிறதுக்காகவே குடும்ப சூழ்நிலையும் கஷ்டங்கள் போக்கணும். பெண்கள் வந்து நிறைய பேர் வந்து வெளியில் வராமல் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து வெளியில் வரணும். ஒரு கணவருக்கும் சப்போர்ட்டாக இருக்கணும். ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு ஆள் சம்பாரித்தா வந்து கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் பெண்களும் சம்பாரித்தா அது ஒரு தையல், ஒரு ப்ளவுஸ் தைச்சா கூட 200 300 வரும். அது வந்து குடும்பத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைகளை படிக்க வைக்கிறாங்க. ஒரு 100 200க்குலாம் வந்து கணவரே நம்ம போய் கேட்டு இருக்கிறது, உங்களுக்கு பெண்கள் கையில் இருந்துச்சுன்னா ஒரு ப்ளவுஸு, இன்ஸ்கர்ட்டு, நைட்டி இப்போ 3 மாதத்துலையே எல்லோரும் எங்களுக்கே ஷாக்காட்டம் இருந்துச்சு. உடனே தைச்சி நாங்கள் போய் கேட்கும்போது வந்து கவுனு அந்த மாதிரிலாம் தைச்சி கொண்டு காமிச்சாங்க. எப்படின்னா பிளாஸ்டிக் பை நம்ம சிஎம்ஏ இருக்கக்கூடாது தமிழ்நாட்டில் அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் மஞ்சப்பை நாங்களே துணி கிளாத்தெலாம் வாங்கி கொடுத்துருக்குறோம். ஈரோடு, திருப்பூர் அந்த மாதிரி வாங்கி கொடுத்து அவங்களுக்கு தைக்க சொல்லியிருக்கிறோம். அவங்கள்ட்டேருந்து நாங்கள் 8 ரூபா 10 ரூபான்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கிறோம். அவங்களுக்கு வாழ்வாதாரம். அதேமாதிரி பேங்க்லேருந்து வந்திருக்காங்க. அரேஸ் பேங்கு, கனரா பேங்கு மேனேஜர்லாம் வந்திருக்காங்க. அவங்களும் அந்த லோனை பற்றி வந்து சப்போர்ட்டாக எடுத்து சொன்னாங்க. அது பெண்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அது வந்து எப்போதுமே குடும்பம் நல்லா இருந்தால் தான் அந்த ஊர் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. 10 பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும். அதேமாதிரி நாங்கள் தையல் மிஷின் கொடுக்குறோம், நீங்கள் வந்து இதோடு இருக்கக்கூடாது, நீங்கள் வந்து 4 பேருக்கு சொல்லிக் கொடுக்கணும். அந்தளவுக்கு உங்கள் துணியும் இந்த தச்சுக்கோங்க கிளாத்தையும். அதேமாதிரி கடைகளுக்கும் நீங்கள் வந்து தச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அவேர்னஸ் கொடுத்துருக்கோம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. கவிதா கோபாலகிருஷ்ணன் இதுக்கு சேர்மனாக இருந்தாங்க. அவங்களும் இதுக்கு ஒர்க் பண்ணாங்க. ரோட்டரி ஆக்ருதி கிளப்பும் சப்போர்ட்டாக இருந்து எல்லா மெம்பர்ஸும், பாஸ்ட் பிரசிடெண்ட்டு, இப்போ இருந்த ஆசாராவு பிரசிடெண்ட்டு, செக்ரட்டரி கோதை பாலாஜி, அதேமாரி Glory John Britto, Manjula, Vidya Ramesh past president, Angayarkanni, Meena Jayakumar, Viji, அந்த மாதிரி நம்ம சந்தோஷி, அது அந்த மாதிரி நிறைய நம்மளுக்கு ஒரு 74 பேர் இருக்காங்க நம்ம கிளப்பில். எல்லாருமே சப்போர்ட்டாக இருந்தாங்க ஒர்க் பண்ணுறதுக்கு. நாங்கள் என்னுடைய கணவர் மார்ட்டின் கணவர் வந்து மணி கொடுத்தாலும் அவங்க வந்து உழைப்பை கொடுத்தாங்க, எல்லாம் சப்போர்ட்டை கொடுத்தாங்க. ஒவ்வொரு பிளேஸ்க்கும் போகும்போது எல்லாருமே கூட வருவாங்க. அந்த மாதிரி அவேர்னஸ் கொடுத்து ஒவ்வொருத்தவங்களும் மலைவாழ் மக்களுக்கெல்லாம் அன்றைக்கி கொண்டு போய் கொடுக்கும்போது எங்களை அறியாமல் ஒரு மகிழ்ச்சி வந்தது. ஏன்னா முன்னாடிலாம் அவங்க சோர்ந்து போயிருந்தாங்க. எங்களையெல்லாம் கீழே அந்த மலையை விட்டு இறங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க வால்பாறையிலலாம் டாப் ஸ்லிப்பில். அப்போ அவங்க சொல்லும் போது நீங்கள் வந்து இந்த மாதிரி கொடுத்தது வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக 2 டைம்ஸ் கொண்டு போய் கொடுத்துருக்கோம் நாங்கள் அந்த மாதிரி. அதை வந்து அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த பொங்கல் கூட அவங்க கூட தான் நாங்கள் கொண்டாடினோம். என்னுடைய பர்த்டேயும் கொண்டாடினோம். அவங்க கேக் வெட்டி ரொம்ப அவங்க ஹாப்பியாக இருந்தாங்க. அவங்க குழந்தைகளுக்கெல்லாம் நாங்கள் இப்போவே நாங்கள் ப்ளவுஸ், அதே மாதிரி அத்தை மாமாவையும் பெற்றோர்கள் மாதிரி கவனிக்கணும்னு சொன்னேன். உடனே சொன்னிச்சுங்க ஒரு 2-3 பொண்ணு எந்திரிச்சு சொன்னாங்க லேடிஸு, எங்கள் அத்தைக்கு நாங்கள் ப்ளவுஸ் தைச்சி கொடுத்தோம், அதனால் நீங்கள் நான் குழந்தைய பார்த்துக்கிறேன், நீங்கள் போய் தையல் பண்ணிட்டு வாங்கன்னு அனுப்புகிறாங்க அப்படின்னு. எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. பெண்கள் வந்து முன்னேறணும், நாட்டுக்கு உறுதுணையாக இருக்கும். பெண்களுக்கும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கங்க.
நான் வந்து இந்த ப்ராஜெக்டோடைய சேர்மன் ரொட்டேரியன் கவிதா கோபாலகிருஷ்ணன். இந்த ப்ராஜெக்டுடைய நேம் திரலக்ஷா, மேடமுடைய பேத்தியோட பேரில் இந்த ப்ராஜெக்ட் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து Rotary International, Rotary Club of Coimbatore Aakruti madam அந்த ப்ராஜெக்டுடைய ஸ்பான்சர். மொத்தமாக அந்த ப்ராஜெக்டுடைய டோட்டல் காஸ்ட் 70 லேக்ஸ். இதில் 750 தையல் எந்திரங்களை தமிழ்நாடு முழுவதும் மொத்தமாக 14 இடங்களில் நாங்கள் சென்டர் ஆரம்பித்து கொடுத்துருக்குறோம். இது இல்லாமல் 3 மாத ட்ரைனிங், ஸ்விங் மிஷின், அது இல்லாமல் அவங்களுக்கு கூட வேலை வாய்ப்பு. இந்த ப்ராஜெக்டுடைய மெயின் என்னென்னா விமன் எம்பவர்மெண்ட். விமன் எம்பவர்மெண்ட் வந்து ப்ராஜெக்டுடைய சக்ஸஸ். இன்றைக்கி வந்து மெகா வேலை வாய்ப்பு முகாம்லேருந்து அது வந்து பெண்களுக்காக நாங்கள் கொடுத்தோம். இதில் கனரா பேங்க், மேடமுடைய அரைஸ் பேங்க், அவங்க எல்லாருமே வந்து ஸ்பாட் லோன்ஸ் இன்னைக்கு கொடுத்தோம். ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி இருக்குங்கிறத கொடுத்தோம். அவங்க எல்லாரும் ஒவ்வொரு குழுவாக சேர்ந்து அவங்க தனிப்பட்ட முறையில் சென்டர் ஆரம்பித்து அதில் பயன்பெறக்கூடிய ஏற்பாடுகளையும் நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சிறப்பான இதில் எங்களுக்கு உறுதுணையாக இருந்த ரோட்டரி ஆக்குருதி மெம்பர்ஸ், டிஸ்ட்ரிக்ட் அஃபீஷியல்ஸ் எல்லாருக்கும் நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இன்றைக்கி இந்த ப்ராஜெக்டோடைய கடைசி நாள். இன்றைக்கி 100 தையல் இயந்திரங்களை நாங்கள் வழங்குகிறோம். அது கூட மெகா வேலைவாய்ப்பு முகாமையும் மேடம் எங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த நிகழ்ச்சிக்கு ஃபுல் சப்போர்ட், பண உதவியும் பொருள் உதவியும் கொடுத்த மேடம் லீமா ரோஸ் மார்ட்டின் அவர்களுக்கு எங்கள் ரோட்டரி கிளப் சார்பாகவும் ரோட்டரி டிஸ்ட்ரிக்ட் சார்பாகவும் ரோட்டரி இன்டர்நேஷ்னல் சார்பாகவும் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். அல்ல, எங்களுடைய ப்ராஜெக்ட் திரலக்ஷா வந்து இன்னைக்கு முடியுது. இன்னைக்கு முடிஞ்ச அதே நாளில் இன்னொரு ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு சின்ன விதை போட்டிருக்கிறோம். என்ன ப்ராஜெக்ட்னா லீமா மார்ட்டின் டயாலிசிஸ் சென்டர். அதாவது இங்கே சுற்று வட்டாரங்களில் டயாலிசிஸ் வந்து உங்களுக்கு எல்லாம் தெரியும், 3000லேருந்து 4000 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஆனால் மார்ட்டின் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலியமாக 300 ரூபாய் மட்டுமே சார்ஜ் பண்ணி அதுக்கான தனிப்பட்ட ஹாஸ்பிட்டலையும் அவங்க ஸ்பான்சர் நம்மளுக்கு பண்ணியிருக்காங்க. அதை இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கோம். அடுத்த 6 மாதங்களில் அது வந்து மக்களுடைய பயன்பாட்டுக்கு வருங்கிற நிகழ்ச்சி சந்தோஷத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஜெனித்.
நன்றி.
வணக்கம் சார். என்னோட பேர் வந்து முத்துராஜா. நான் வந்து அரைஸ் நிறுவனத்தில் தமிழ்நாடு ஸ்டேட் ஹெட்டாக இருக்கேன். பிஸ்னஸோட தமிழ்நாடு ஸ்டேட் ஹெட் இருக்கிறேன். இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த த்ரீ லக்ஷா அப்படிங்கிற ப்ராஜெக்ட்டில் வந்து லீமா ரோஸ் மேம் வந்து கிட்டத்தட்ட 750 தையல் மிஷின் வந்து இலவசமாக கொடுத்துருக்குறாங்க. அந்த ப்ராஜெக்ட்டில் வேலை வாய்ப்புகளும் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ எங்கள் நிறுவனத்தின் மூலியமாக வந்து கடன் உதவி நாங்கள் வந்து செய்கிறதுக்கு அந்த உறுப்பினருக்கும் பெண்களுக்கும் தயாராக இருக்கிறோம். அவங்க வந்து எங்கள் நிறுவனத்தை அணுகுனாங்க அப்படின்னா நாங்கள் கடன் உதவி செஞ்சு மேலும் உங்க குடும்பத்தை மேலே அடுத்த நிலைமைக்கு எடுத்துகிட்டு வரதுக்கு நாங்கள் உதவி செய்வோம் அப்படிங்கிறத நாங்கள் இந்த நேரத்தில் சொல்லிக்கிறோம் சார். அதில் சிறுகடன் திட்டங்கள் தனியாக வந்து குரூப் லோனும் கொடுத்துட்ருக்கோம், தொழில் கடன் கொடுத்துட்ருக்குறோம். அந்த உறுப்பினர்கள் வந்து அவங்களோட தேவைக்கேற்ப எங்கள் நிறுவனத்தை அணுகும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான தொழில்கள் பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த கடன் உதவி செய்யறதுக்கு நாங்கள் நிறுவனத்தில் தயாராக இருக்கோம் சார். சார், அவங்க வந்து ஏதாவது ஒரு தொழில் பண்ணக்கூடிய பெண்களாக இருக்கணும். குரூப் லோன் வேணும்னா ஒரு 10-20 பேர் சேர்ந்து மொத்தமாக வந்து அந்த குரூப் ஜாயின் பண்ணி அந்த கடன் வாங்கணும். இல்லை தனிநபர் கடன் வேணும் அப்படின்னாங்கன்னா அவங்க பிஸ்னஸ் பண்ணக்கூடிய இடமோ இல்லை பிஸ்னஸ் அவங்களோட சொந்த வீடோ இருந்துச்சு அப்படின்னா அந்த பிஸ்னஸ் அடிப்படையில் நாங்கள் அதை ஆய்வு செஞ்சுட்டு அந்த கடனை நாங்கள் கொடுப்போம் சார். வந்து 30,000 ரூபா கடன் உதவியிலேருந்து 3 லட்ச ரூபா வரைக்கும் நாங்கள் அந்த கடன் உதவி நம்ம கொடுக்குறோம் சார்.
என் பேர் சரண்யா. நான் ராமநாதபுரத்துலேருந்து வரேன். இங்கே மார்ட்டின் குரூப் ஆஃப் காந்திபுரத்தில் இருக்கிறதுல 3 மாதமாக டைலரிங் படிச்சிட்ருக்கோம். நல்லா சொல்லித்தராங்க. ஃப்ரீயாக தான் சொல்லி தந்தாங்க. இப்போது மிஷின் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் ஒரு ஹோம் மேக்கர் தான். இப்போ கற்றுக்கிட்டதுனால எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. வீட்டிலேருந்தே ஏதாவது ஏர்ன் பண்ணுறதுக்கு இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். மார்ட்டின் குரூப் ஆஃப் கம்பெனிஸ்க்கும் லீமா மேம்க்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
ஹலோ, நான் பிரியா, பெரியநாயக்கன்பாளையத்துலேருந்து வரேங்க. மார்ட்டின் குரூப் ஆஃப் கம்பெனிஸ்லேருந்து இது திரலக்ஷா ப்ராஜெக்டில் டெய்லரிங் 3 மந்த்ஸ் எனக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க. சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. அதோட இலவசமாக ஒரு டெய்லரிங் மிஷின் கொடுத்துருக்காங்க. லீமா மேடம் நிறைய இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. இதை வச்சு ஃபர்தராக நான் தைச்சி ஏர்ன் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நன்றிங்க.